இன்றைக்கு ராம நவமி ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ராம நவமி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? நான் இன்றைக்கி போகலை. பக்கத்துலேயே கோயில் இருக்குது, ராமர் கோயில். கொஞ்சம் பஸ் ஏறி தான் போகணும், ஒரு டென் மினிட்ஸில் போயிடலாம். அதனால் நான் இன்றைக்கி ஏதோ ஒரு சில காரணங்களால் போகலை. இன்றைக்கி வந்து லெமன் சாதம் பண்ணலான்னு இருக்கேன். சரி, இது வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ஆகிற அளவு லெமன் சாதம். விவர்ஸ், நவமி திதியில் ராமர் பிறந்த நாள் இது. அதனால தான் ரா ராம நவமின்னு இதுக்கு பேர். நான் வருஷம் வருஷம் போவேன். லெமன் சாதம் எடுத்துகிட்டு போய் கோயிலில் இருக்கிறவங்களுக்கு, வந்த மக்களுக்கு கொடுப்பேன். இந்த தடவை என்னால் போக முடியல. ஒரு ரெண்டு வருஷமாக நான் போக முடியல. சரி, இந்த வருஷமும் நான் போ போகலை. போகணும்னு நினச்சேன். ஜீசஸ் எப்படியோ அது போல தான் ராமரும் பிறந்து வளர்ந்து மகா ஒரு கடவுளாக மாறினவர். நம்ம கடவுளாக அவரை கும்பிட்டுட்ருக்குறோம். விஷ்ணுவுடைய அவதாரம்னு நாம் கும்பிட்டுட்ருக்குறோம். அவர் எப்படி ஒரு உத்தமமான குணம் படைத்த ஒரு அரசர் என்பது எல்லாருக்கும் தெ தெரியுமா தெரியாதா தெரியல. ராமர் கோயில், ராமர் கடவுள் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறோம். காந்தி வந்து எப்போ பார்த்தாலும் ராமருடைய பேரை தான் சொல்லிகிட்டே இருப்பார். சாகும்போது கூட அவர் ராமா ராமான்னு சொல்லி தான் செத்தார். ஒரு தந்தைக்கு ஆற்ற வேண்டிய கடமை, தந்தை சொல் தட்டி கேட்காத ஒரு ஒரு நபர் என்றால் ராமர் தான். அதே போல் தாயை மதிக்கிறவர், நாட்டை மக்களுடைய எண்ணம் எதுவோ அது போல் அரசாட்சி செஞ்சு நடத்தினவர். அவர் கடைசியில் தெய்வமாக போயிட்டார். அவர் தான் கடவுள், விஷ்ணுவுடைய அவதாரம். நீங்கள் ராமர் கதையை கேட்டிருப்பீங்களா? கேட்டிருந்தா என்னுடைய கதையை சொல்கிறதையும் கேட்டுக்குங்க. நான் சின்ன வயசுலேருந்து ராமர் கதை கேட்டு வளர்ந்தவ. ராமர் வந்து அந்த காலத்தில் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதன்படி செயல்பட்டு அரசாண்டவர். அவர் வந்து மக்களுக்கு எந்த ஒரு தவறான தோற்றமும் தெரியக்கூடாது, நிகழ்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தன் மனைவியவே அவர் காட்டுக்கு அனுப்புனவர். தான் வந்து எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடாது, மக்களுக்காக தான் இருக்கணும் என்ற உயர்ந்த உள்ளம் படைத்த ராமர் அவர். அந்த ராமர் கோயில் இங்கே தான் இருக்குது, அயோத்தியா பட்டினத்தில், எங்கள் ஊர் பக்கத்தில். அதை உங்களுக்கு ஷூட் பண்ணணும்னு நினச்சேன், முடியல இந்த தடவை.
கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் கழித்து போய் அந்த இடத்த நான் ஷூட் பண்ணுறேன். லட்சுமணன், சீதா தேவி அத்தனை மூணு பேருமே அங்கே வந்து தங்கினதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அங்கே கல்வெட்டும் இருக்குது. அதை வந்து கோயிலாக வச்சு கும்பிட்டுட்ருக்குறாங்க இன்னும். இந்த ஊர் பேரே அயோத்தியாப்பட்டினம் தான். ராம நவமிக்கு இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? பானகம் தாங்க, வெள்ளை பானகம். இந்த வெள்ளை பானகம் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். வெல்லம் இடித்து போட்டிருக்கேன். இதில் தண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வீவர்ஸ் பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். பிறகு சுக்குத்தூள் கொஞ்சம் சேர்த்துணுங்க. கொஞ்சமாக சேர்த்துனா போதும், நிறைய இருந்தால் கொஞ்சம் நிறைய சேர்த்தலாம். இங்கே கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். பானகம் ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் நான் அந்த கரண்டிலேயே நசுக்கி விட்டு கடைஞ்சிடுறேன். ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்திடலாங்க. நிறைய தண்ணி சேர்க்கணும். பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்திடலாம். பச்சை மிளகா வேண்டாங்க. பச்சை மிளகா இஷ்டப்படுறவங்க போட்டுக்கலாம். ஆனால் வந்து பானகம் இந்த மாதிரி இன்றைக்கி நவமி இருக்கிறதுனால, நவமி திதி இருக்கிறதுனால பச்சை மிளகா நான் சேர்த்தல. அது வந்து உண்மையாகவே பச்சை மிளகா கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லாதது தாங்க. நாமளே குளுமைக்காக மோர் குடிக்கிறோம், அதில் பச்சை மிளகா வேறு சேர்த்து எது குடிக்கணும். இப்போ உப்பு சேர்த்திடுறேன். ஒரு வெள்ளரிக்காய் இருக்குங்க. இது வந்து நான் சாலட் பண்ண போகிறேன். பெங்களூரில் இது ரொம்ப ஸ்பெஷலு. இதை கட் பண்ணுறேன், பிறகு பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், காலையிலே நான் ஊற வச்சுருந்தேன் பாசிப்பருப்பு இதோ இதோட சேர்த்திக்கிறேன். இது வந்து பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்படி தான் பச்சையாக தான் போட்டு செய்வாங்க. இது வந்து எல்லா கல்யாண விசேஷங்களுக்கெல்லாம் இது முக்கியமாக இருக்கும். பிரியாணி கூட இதை தான் வைப்பாங்க. வயிற்றுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. ப அப்படியே குளுமையும் நல்ல ஒரு ஜீரண சக்தியும் கொடுக்கும் பச்சையாக சாப்பிட்றதுனால. இதோட வெங்காயம் மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்திடுறேன். இப்போது இப்போ உப்பு சேர்த்திட்டு நல்லா இது பெங்களூரில் கோசம்பரின்னு சொல்லுவாங்க. ராம நவமிக்கெல்லாம் இது எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இது முக்கியமாக இது இதுவும் பானகம், மோர், இந்த மூணும் விசேஷமாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சுருக்கேன். கடுகு தாளிச்சிட்டு ரெண்டு பச்சை மிளகாவும் அதில் சேர்த்திடுறேன். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை இதில் சேர்த்திடலாம். தாளிச்சதை சேர்த்தியாச்சு. அருமையான வெள்ளரிக்காய் பச்சடி ரெசி ரெடி ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. உளுத்தம்பருப்பு இப்போ வர மிள மிளகாய் சேர்த்திடுறேங்க. கருவேப்பிலையும் சேர்த்திடுறேன். அதோட வேர்க்கடலையும் சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளுங்க. இப்போ ஜூஸ் ஊற்றிக்கிறேன். நான் சும்மா ஒரு வேளைக்கு மட்டும்தான் அங்கே செய்கிறேன். அதனால் கொஞ்சமாக தான் சாப்பாடு செய்கிறேன். இப்போ உப்பு சேர்த்திக்கலாங்க. மஞ்சள். வீவர்ஸ், இன்றைக்கெல்லாம் ராமன் நாமத்தை நம்ம சொல்லிகிட்டு இருந்தால் ஆஞ்சநேயர் பக்கத்திலே நிற்பாருன்னு ஒரு ஐதீகம். இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிட்டு அது தாளிக்கணும். வீவர்ஸ், இந்த சூட்லேயே இந்த கொத்தமல்லி தழை போட்டுடலாம். வீவர்ஸ், நான் ராமர் கதையை கொஞ்சமாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராமா ராமாயணம் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் அவ்வளோவா ராமாயணத்தை பற்றி தெரியாது. அந்த காலத்தில் உண்மையும் நேர்மையும் நிறைந்த ராமர் ஆட்சி பண்ணார். நிறைந்த ராமர் ஆட்சி பண்ணார். அவர் ரொம்ப நல்லவர். அதனால தான் காந்தி வந்து அவர் பேரையே சொல்லிகிட்ருப்பார் எப்போவுமே. அவர் பேர் சொல்லிட்டு தான் அவர் இறந்ததே. ராம் ராம் ராம்னு சொல்லிகிட்டே இருப்பார். ராம் ராம்னு சொன்னால் ஆஞ்சநேயர் கூட இருப்பாருன்னு ஒரு ஐதீகம் உண்டு. ராமநாமத்தை சொன்ன காந்திக்கு அந்த கதி வந்துடுச்சான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சாவு என்பது எல்லாரும் சாக வேண்டிய ஒரு காலகட்டம் தான். அவருக்கும் வயசாயிடுச்சு. கடவுள் வந்து இந்த நேரத்தில் இப்படி தான் சாகணும், மகாத்மாவாக ஆக்கிறதுக்கோசரமே அவருக்கு அந்த துப்பாக்கியால் சுட துப்பாக்கியால் அவர் இறந்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
கடவுளும் ஒரு கணக்கு வச்சுருப்பார், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கணக்கு வச்சுருப்பார். ராமநாமத்தை சொன்ன அவருக்கு மகாத்மாவாக ஆக்கிட்டு போய் ஆக்கிட்டார் கடவுள். பச்சை மிளகா போட்டும் நம்ம செ செய்வாங்க, செஞ்சுக்கலாம். பச்சை மிளகா நல்லா தான் இருக்கும். எனக்கு கொஞ்சம் வயிற்று ப்ராப்ளம், அதனால் நான் மிளகாத்தூள் போட்டு செஞ்சிடுறேன். ராமர் சீதையை காட்டில் விட்டாலும் நேர்மை தவறாமல் ஆட்சி நடத்தினார். அவர் இறைவனடி கடைசியில் சேர்ந்தார். இது அவரை நாம் என்றுமே போற்றுவோம். ஓம். அவர் வந்து ஒரு அந்த காலத்து ஒரு மாமனிதர், ஒரு கடவுளுடைய அருள் பெற்றவர்கள். போதும், இந்த இந்த ஜென்மம் போதும் என்று நினைத்து விடுவார்கள். நினைத்து அவங்க எங்கேயாவது தண்ணியிலையோ எங்கேயாவது முழுகிடுவாங்க. தன்னுடைய உயிர் போகிற மாதிரி பண்ணிக்கிட்டு அவங்க மேலோகத்துக்கு போயிடுவாங்க. அவர் விஷ்ணுவுடைய அவதாரம்தான். கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்துடுச்சுங்க. சாதம் ரெடியாகி லெமன் ஜூஸில் கலந்தாச்சு. ராம நவமி ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். லெமன் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், இது வந்து வெள்ளரிக்காவும் பாசிப்பயிர், பச்சையாகவே பாசிப்பயிறு காலையிலேயே நான் ஊற வச்சுருந்தேங்க. அது பச்சை மிளகா, கடுகு எல்லாமே தாளித்து போட்டிருக்கேன்.